வணக்கம் நேர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட். பாபர் மசூதி இடிப்பு பற்றிய சபர்யாப் ஜுலானியின் கருத்து, காங்கிரஸ் மீது கருணாநிதி குற்றச்சாட்டு, 4 மாநில தேர்தல் பற்றிய கருத்து கணிப்பு உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம். தமிழர்களின் நிலைக்காக உலகம் முழுவதும் வருந்தும் போது இந்திய அரசு மட்டும் ராஜபக்சேவின் தம்பியை அழைத்து ரகசியமாக உறவாடி மகிழ்வதா? திமுக தலைவர் கருணாநிதி குற்றச்சாட்டு. பாமக எம்எல்ஏ குருவை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைத்ததை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் அவரை விடுதலை செய்தது உயர்நீதிமன்றம். தனி தெலுங்கானாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராயலசீமா உட்பட 10 மாவட்டங்களில் இன்று பந்த். இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. சியாச்சின் பகுதியில் முகாமிட்டுள்ள இந்திய துருப்புக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று பாகிஸ்தான் வலியுறுத்தல். இன்று கூடும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இம்மாதம் 20ஆம் தேதி வரை நடக்கவுள்ளது. மொத்தம் 38 மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளன. சட்டப்பேரவைத் தேர்தல் நடந்து முடிந்த 5 மாநிலங்களில் 4 மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் என்று வாக்கு கணிப்புகள் தெரிவிக்கின்றன. சேவை வரி செலுத்தாதோர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் எச்சரிக்கை. புதிய தலைமை தகவல் ஆணையராக முன்னாள் IAS அதிகாரி சுஷ்மா சிங் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல். பேரறிவாளனின் வாக்குமூலத்தை திருத்திய CBI முன்னாள் அதிகாரி தியாகராஜனிடம் விசாரணை நடத்த கோரி தடா சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல். பாபர் மசூதி இடிப்பு தினமான டிசம்பர் 6ஆம் தேதி அமைதியை கடைபிடிக்க வேண்டும். பாபர் மசூதி நடவடிக்கை குழு தலைவர் சபர்யாப் ஜிலானி வலியுறுத்தல். புதுவையில் AFT பஞ்சாலையை உடனே திறக்க வலியுறுத்தி திமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம். இணையத்தின் மூலம் ரூபாய் 45 கோடி மோசடி செய்ததாக போலீசாரால் தேடப்பட்டு வந்த ஆசிரியர் திருவாரூரில் பிடிபட்டார். தமிழகத்தில் மதுக்கடைகளை நிரந்தரமாக மூட வேண்டும், வைகோ அறிக்கை. இனிவரும் செய்திகளில் மோடிக்கு விசா வழங்குவது குறித்து அமெரிக்காவின் நிலைப்பாடு, இலங்கையில் அதிக முதலீடு செய்து வரும் சீனா, ஐபோனை பற்றிய ஒபாமாவின் கருத்து உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம். சீனா 2013ஆம் ஆண்டில் இலங்கையில் மிக அதிகமான முதலீடு செய்து வருவதாக இலங்கை செய்தி ஊடகம் தகவல். பாதுகாப்பு கருதி ஐபோனை பயன்படுத்த மாட்டேன், ஒபாமா பேச்சு. டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் மூலம் தலைநகரில் மாற்றம் பிறக்க உள்ளது, பாரதிய ஜனதா கட்சி தலைவர் விஜய் கோயல் பேச்சு. உலகில் உள்ள 500 கோடிக்கும் அதிகமான செல்போன்களை ஒரே நேரத்தில் கண்காணிக்கும் வசதி அமெரிக்காவிடம் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவை அமெரிக்க உளவுத்துறை நிறுவனங்கள் உளவு பார்ப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, மத்திய அரசு மீண்டும் எதிர்ப்பு.
மோடிக்கு விசா வழங்குவது தொடர்பான கொள்கையில் மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை. ஒபாமாவின் அமெரிக்க நிர்வாகம் மீண்டும் அறிவிப்பு. 2002ஆம் ஆண்டு மும்பையில் காரை ஏற்றிவிட்டு நிற்காமல் சென்ற நடிகர் சல்மான் கான் மீதான வழக்கை மறு விசாரணை நடத்த வேண்டும். மும்பை நீதிமன்றம் உத்தரவு. சத்தீஸ்கர் மாநிலம் சர்குஜா தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சி MP Murarilal Singh மரணமடைந்தார். அடுத்து வரும் செய்திகளில் ஆஸ்திரேலியாவின் ரகசிய ஆவணங்களை திருடிய ஸ்னோடன், தென்னாப்பிரிக்காவில் மகாத்மா காந்தியின் யாத்திரை, அமெரிக்காவில் நிறைவேற்றப்பட்ட மரண தண்டனை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
ஐரோப்பாவில் கார்களை விடவும் சைக்கிள்கள் அதிக அளவில் விற்பனை செய்யப்படுவதாக தகவல். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் இந்த ஆண்டின் 16வது நபராக ஜெர்ரி மார்டின் என்பவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. மகாத்மா காந்தியும் அவரது தொண்டர்களும் நடத்திய டிரான்ஸ்வால் யாத்திரை தென்னாப்பிரிக்காவின் வாக்ஸ்ரஸ் நகரில் ஞாயிற்றுக்கிழமை நடத்தி காண்பிக்கப்பட்டது. அமெரிக்க உளவு நிறுவனத்தின் முன்னாள் அதிகாரி ஸ்னோடன் ஆஸ்திரேலிய உளவு அமைப்பின் 20,000 ரகசிய ஆவணங்களை திருடியிருக்கலாம் என தகவல். பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் அதிபர் ஹமீத் கர்சாய் விரைவில் கையெழுத்திடாவிட்டால் ஆப்கானிலிருந்து அமெரிக்க படைகள் வெளியேறிட நேரிடும், அமெரிக்கா எச்சரிக்கை. சீனாவின் சந்திர விண்கலத்தை தாங்கிச் சென்ற ராக்கெட்டிலிருந்து ஒரு பெரிய துண்டு உடைந்து விழுந்ததில் 2 வீடுகள் சேதம். தாய்லாந்தில் பிரதமர் யிங்லக் ஷினவத்ரா பதவி விலகு கோரி போராடும் எதிர்க்கட்சியினர் அந்நாட்டு மன்னரின் 86வது பிறந்த தினத்தையொட்டி போராட்டத்தை ஒத்திவைத்துள்ளனர். சீனாவில் இணையதள வர்த்தக நிறுவனத்தின் மூலம் சுமார் 25 கோடி மோசடியில் ஈடுபட்ட 3 பேரை அந்நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டன் தூதர் அஜய் சர்மா ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு பயணம். சிரியாவில் அரசு படையினர் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகள் மீது ராக்கெட்டுகள் வீசி தாக்குதல். அப்பாவி மக்கள் 18 பேர் பலி. மனித உரிமை மீறல்கள் உலக அளவில் அதிகரித்துள்ளது. பிரிட்டன் மேப்பிள் கிராஃப்ட் ஆய்வறிக்கை தகவல்.
அடுத்து வரும் செய்திகளில் பொங்கலுக்கு முன்பே வெளியாக இருக்கும் அஜித்தின் வீரம், டிகாப்ரியோவின் இந்தியா வருகை, அனுஷ்காவின் ரகசிய காதல் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
அனுஷ்காவுக்கும் நடிகர் ராணாவுக்கும் திடீர் நெருக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெலுங்கு பட உலகில் பரபரப்பு தகவல். அஜித்குமார் நடித்துள்ள வீரம் படம் பொங்கலுக்கு முன்பே வருகிறது. படத்துக்காக 1800 பிரிண்டுகள் போடப்படுகின்றன. கமலஹாசனின் விஸ்வரூபம் 2 பிப்ரவரியில் வெளியிட முடிவு, படக்குழுவினர் அறிவிப்பு. டிசம்பர் 12ஆம் தேதி துவங்கும் சென்னை சர்வதேச திரைப்பட விழாவினை கமலஹாசன், அமீர்கான் துவக்கி வைக்கிறார்கள். கன்னட படமான லூசியா படத்தின் தமிழ் ரீமேக்கில் நாயகனாக சித்தார்த் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார். ஹன்சிகா ரொம்ப கம்ஃபர்டபுளான நடிகை, நடிகர் கார்த்தி கருத்து. இங்க என்ன சொல்லுது படத்தில் பாடல்களை எழுதி பாடவும் செய்திருக்கிறார் VTV Ganesh. இயக்குனர் மகிழ் திருமேனியின் அடுத்த படத்திற்கு மீகான் என தமிழில் பெயரிடப்பட்டுள்ளது. ட்விட்டரில் 6 மில்லியன் ரசிகர்கள் ஷாருக்கானை பின்தொடர்ந்து புதிய சாதனை. கிறிஸ்துமஸ் நாளில் வெளியாகும் வுல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட் படத்தின் விளம்பரத்திற்காக லியோனார்டோ டிகாப்ரியோ இந்தியா வர திட்டம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து RED PIX சேனலை பாருங்கள். வணக்கம்.